அமீரகத்தின் தலைநகர் அபுதாபியில் சாலையில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களில் வாகன ஓட்டியின் தவறான நடத்தையால் ஏற்பட்ட ஒரு பெரிய போக்குவரத்து விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. பார்ப்பவர்களை பதைக்க வைக்கும் இந்த வீடியோ காட்சிகளை வாகன ஓட்டிகளை எச்சரிக்கும் விதமாக அபுதாபி காவல்துறையானது சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளது. அபுதாபி காவல்துறை பகிர்ந்துள்ள இந்த வீடியோ கிளிப்பில் கவனத்தை சிதறடித்து காரை வேகமாக இயக்கிய ஒரு பொறுப்பற்ற ஓட்டுநர் அவருக்கும் மற்ற காருக்கும் இடையில் போதிய தூரம் இல்லை என்பதை பொருட்படுத்தாமல் சாலையின் இடது பாதை வழியாக அந்த காரை முந்தி செல்ல அதிவேகத்தில் செல்வதையும் காண முடிகிறது. பின்னர் சில நொடிகளில் அந்த கார் முன்னே சென்ற கார் மீது மோதி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்ததால் சாலை தடுப்பு சுவரில் மோதி கிட்டத்தட்ட கவிழ்ந்து பெரும் விபத்துக்குள்ளானது அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. மேலும் சாலை தடுப்பு சுவரில் மோதியதால் காரின் முன்பகுதி சரமாரியாக சேதமடைந்ததையும் அந்த வீடியோவில் காண முடிகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து வாகனம் ஓட்டும்போது கவனம் சிதறாமல் இருக்கவும், வாகனம் ஓட்டும்போது சாலையில் கவனம் செலுத்தவும், வாகனத்தில் இருக்கும்போது ஏதேனும் கோளாறுகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய முழு கவனம் செலுத்துவதை உறுதி செய்யவும் வாகன ஓட்டிகளை காவல்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். இத்தகைய சூழ்நிலையில் கவனத்தை புறக்கணிப்பது போக்குவரத்து விபத்துக்கு வழிவகுக்கும் என்றும் பெரும்பாலான உயிரிழப்புகள் மற்றும் கடுமையான காயங்களுக்கு வழிவகுக்கும் என அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். மேலும் கவனம் குறைவாக வாகனம் ஓட்டினால் எண்ணூறு திராம்ஸ் அபராதம் மற்றும் நான்கு கருப்பு புள்ளிகள் விதிக்கப்படும் என்றும் அமீரகத்தை பொறுத்தவரை சாலைகளில் நடக்கும் பெரும்பாலான சாலை விபத்துக்கள் போக்குவரத்து விதிமீறல்களால் ஏற்படுகிறது. வாகன ஓட்டிகளின் தவறான நடத்தை காரணமாக போக்குவரத்து இறப்புகள் மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.